ஒரு அற்புதமான பாடல் கூட போகிறத்து தம்பிக்காகவும் கட்டின பொண்டாட்டிக்காகவும் ஒரு கட்டப்போ பொண்ணுக்காக பொண்டாட்டிக்காகவும் பாடுற பாட்டு நல்ல பாட்டு அருமையான பாட்டு இது ராகதேவனி இசை ராஜா தான் தவிர வாழ்க வளப்பட காலை வணக்கம் சந்தோஷமா இருக்க மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு തെൻമുര വൈകൈനദി ദീനം പാടും തമിഴ് പാട്ട് തൻമതുരൈ വൈകുന്നേര ദീനം പാടും തമിഴ് പാട്ട് തേക தேகின்றது பொன் நிலா தேயாதது நம் ஆசை நிலா வானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைகை தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி நம்மை போல நெஞ்சம் கொண்ட അന്നൻ തമ്പി ആരും ഇല്ലൈ തന്നെ പോലെ എൻ്റെ നീയും നാനും പോർത്തായ് പില്ല തമ്പി ഉള്ളം വന്ദേ അന്നൻ എന്നും വാഴും എല്ലായി കാണും വാനം എന്നും രണ്ടായി മാറ ന്യായം ഇല്ലൈ ഇല്ലെ കണ്ടോടുതം നെഞ്ചോട് முண்டேரணி மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்கள் தென்பதுரை வைகை நதி தீனம் பாடும் தமிழ் பாட்டு தென்பதுரை வைகை நிதி നെഞ്ചിൽ എണ്ണ നാലും വൈത്ത് കൊഞ്ചും വണ്ണ തോകൈ ഒണ്ട് മഞ്ഞൾ മേളെ മാളയാവും കണ്ണിൽ കാണും കാലം ഉണ്ട് പൂവൈ സൂടിപ്പോട്ടും വൈക്ക മാമൻ ഉണ്ട് മാറേ മാറേ ഉള്ളം തന്നെ കൊള്ളൈ കൊണ്ട കരുവേ നാരേ ഉണ്ടോ ஜீவன் ஒன்றாக்கினான் தான் எஞ்சீவன் நிதானம் பாயன் தாயிரம் மாறாதம் பாயன் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்கள் தென்பதுரை பாடும் தமிழ் பாட்டு பா പാടും തമിഴ് പാട്ട് ത தேகின்றது பொன் நிலா தேயாதது நம் ஆசை நிலா இதுவானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைகை நிதி தீனம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை